உதித்த உருவே வருக. ஓதாத உற்ற கலைகள் அனைத்தும் உணர்ந்தோய் வருக. ஒன்றில் இரண்டில் ஆகும் இப்பெயர் தம்மை இரவா கதிரேற்றுகின்ற இறையே வருக. என்போல் வார்க்கு இம்மையர் தம்மை இரவா கதிரேற்றுகின்ற இறையே வருக. என்போல் வார்க்கு கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதி தோய் வளகம் செறிந்த வடர்பதியின் வாழ்வே வருக. சிதம்பர ராமலிங்க வள்ளல் என்னுமோர் மாணிக்கமணியே வருக வருக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி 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 சுயம். நான் சொன்னதை நீங்க சொல்லலாம். ஜோதி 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 சுயம். ஜோதி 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 பரம். ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சிவம்.
ஜோதி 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 சிவம்.
வாம ஜோதி ஓம ஜோதி.
வாம ஜோதி ஓம ஜோதி.
வான ஜோதி ஞான ஜோதி.
வான ஜோதி ஞான ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
ஏம ஜோதி வீறு ஜோதி.
ஏம ஜோதி வீறு ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஆதி நீதி வேதனே.
ஆதி நீதி வேதனே.
வாத ஞான போதனே.
வாத ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
வாதி ஞான போதனே.
வாத ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
வாதி ஞான போதனே.
வாதி ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.
வாழ்த்து. இந்த அன்னதானத்திற்காக உலகெங்கும் இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள் அளித்த அன்புள்ளங்களுக்கு அவர் அன்பு குடும்பமும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை திரு ஓங்க, வள்ளுவர் நெறி ஓங்க, தெள்ளிய தமிழ் ஓங்க, புண்ணியம் செயல் ஓங்க, உயர் புகழ் ஓங்க, செல்வம் ஓங்க, அறிவு ஓங்க, இந்த மனை ஓங்க, மக்கள் ஓங்க, ஆண்டவர் அருள் ஓங்க, நிறைவான விண்ணும் ஓங்க, வளர் ஓங்க, கருணை ஓங்க, அமுதம் வயம் ஓங்க, உள்ளம் ஓங்க, அன்பு ஓங்க, ஞானம் ஓங்க, ஒளி ஓங்க, வளம் ஓங்க, அனைவரும் சகல ஐஸ்வர்யங்களும் எக்காலத்தும் எவ்விடத்தும் எல்லா விதத்தும் எவ்வளவும் நிறைந்து நிறைந்து பெற்று பெற்று வாழ்க வாழ்க, நீடூழி வாழ்க, வளம் பெற வாழ்க, வளமுடன் வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, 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 அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. நீங்க வீடியோ வாங்கி அவர் காட்டுவார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி.
அன்பு, அன்பு.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா, பண்ணிட்டேன்.
சரி. அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை
அருட்பெருஞ்சோதி, பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி,
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை
அருட்பெருஞ்சோதி,
அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, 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 தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த அன்னதானத்திற்கு உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாலும் உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களும் உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளும் எவ்வகையிலையும் எவ்விடத்தும் எக்காலத்தும் எந்நிலையிலையும் உயர்வு பெற்று செழிக்கின்ற செல்வம் ஓங்கி வளர்கின்ற ஆரோக்கியம் ஓங்கி வாழ்க வாழ்க. இறைவன் அருளால் எல்லா வளங்களும் பெற்று வாழ்க, 16 ஐஸ்வர்யங்கள் பெற்று வாழ்க என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.